இன்னும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டால், அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க செய்கிற மன்னிப்பினுடைய காரியம் என்னன்னு கேட்டால், ஆபிரகாம் எப்படி இருந்திருக்கோ அவருடைய மனநிலை. சாரால கொண்டு போயிடுறாங்க. சரி, அவளை வந்து சகோதரின்னு சொல்லிட்டாரு, அதை ஏதோ சொல்லி அதெல்லாம் எகிப்துலேருந்து வந்தாச்சு. மறு விஷயம் அபிமெலேக்கு கொண்டு போயிடுறான். அபிமெலேக்கு கர்த்தர் தரிசனமாகி ஆபிரகாமை நம்பி சொல்கிறாரு, அவன் என்னோட தீர்க்கதரிசி, அவனை அழைத்து நீ ஜெபம் பண்ணு. என்ன, அவனை அழைத்து நீ ஜெபம் பண்ணு, உனக்கு நான் கர்ப்பத்தின் கனிகளெல்லாம் நான் தரேன். அவன் என் தீர்க்கதரிசி, அவன் தீர்க்க தரிசனத்தை தீர்க்க தரிசனம் உரைக்கிற தீர்க்கதரிசி மட்டும் இல்லை, உனக்காக ஜெபிக்கிற ஒரு தீர்க்கதரிசி அப்படின்றது அபிமெலேக்குக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய தூது. ஆபிரகாம் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் கர்த்தர் இப்படி சொல்லுவார். பெண் ஜாதி ஒருத்தன் கொண்டு போகிறான், அவனுக்கு போய் ஜெபம் பண்ண முடியுமா? இதில் நடக்கிற கதையை அது. பார்வோனுக்கு போனால் பேசினா பெரிய தொகை வந்துச்சு, அது விஷயம் வேற. இப்போ இவனுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தால் அடுத்த வசனம் அடுத்த அதிகாரத்தில் சாராள் கருத்தரிக்கிறார், சாராளை கர்த்தர் நயிக்க பண்ணார்னு வாசிக்கிறோம். ஆனால் தன்மான பிரச்சனை, சுயம் சாவனம் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் மன்னிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சரீரத்துக்கு ஒரு பெரிய தன்மான பிரச்சனை. பெண் ஜாதியை ஒருத்தன் கொண்டு போயிட்டான், தனக்கு பெண் ஜாதி ஆக்கிக்கொள்ள சொல்கிறாங்க சகோதரின்னு சொன்னால் அது இதுன்ட்டு, அதெல்லாம் இல்லை. எண்பத்தொம்போது வயசு கேள்வியை கொண்டு போயிருக்கான், தொண்ணூத்தொம்பது வயசு அப்போ ஆபிரகாமுக்கு. இவன் இவர் பண்ண ஜபம், குழந்தைக்காக பண்ண ஜபம் கேட்கப்பட்டுச்சு என்பது நமக்கு தெரியும். அவ்வப்பொழுது தேவன் தரிசனமாக்கி சொல்கிறார், ஆமாம்பா உனக்கு நான் தரேன், நீ கவலைப்படாத, உனக்கு என்று ஒரு வித்தை நான் தரேன். எலியேசர் இல்லை, லோத்து இல்லை, இவன் இல்லை, அவன் இல்லை, இஸ்மாயில் கூட கிடையாது, நான் உனக்கு ஒரு வித்தை தரேன் சொல்லிக்கொண்டே வர்றாரா? எப்போ நிறைவேறுது? மன்னிப்பு. மன்னிக்கிறது சாதாரணமாக அக்கம் பக்கத்துக்காரன் சண்டை போடுற காரி துப்புறான் அது இது அதெல்லாம் இல்லை, என்ன சாக்கிட்டு பேசுகிறான் அதெல்லாம் இல்லை. தன்மான பிரச்சனை, பெண்ஜாதி, அதுவும் எவ்வளோ ஒரு நெட்பமான பகுதி இது. அவனை மன்னிக்கிறது மட்டும் இல்லை, அவனுக்காக நம்ம போய் ஜெபம் வேற பண்ணணும். மன்னிக்கிறியான்னு கேட்டால் மன்னிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் இது சொல்லுவாங்க, மன்னிக்கிறது தானே, ஏதோ மன்னிச்சிட்றேன், இதை மன்னிச்சிருங்க, அப்போ உங்களுக்கு இந்த காரியங்கள்லாம் வரும், இந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சித்திப்படும், நேர்த்தியாக நடக்கும்னு சொன்னால் அதோ மன்னிச்சிட்டேன் ஐயா அப்படின்வாங்க. இங்கே அந்த இல்லை மன்னிப்பு. ஆண்டவர் சொல்கிறார், அவனை அழைத்து அனுப்பு. ஆபிரகாம்கிட்டலாம் தரிசனமாய் சொல்ல, அபிமெலேக்கிட்ட சொல்கிறார், அழைப்பு வருகிறது, ஆபிரகாம் உணர்த்தப்படுகிறார். அவருக்குள்ளே எந்த கசப்பும் இல்லை. இது எவ்வளோ பெரிய விஷயன்றது உங்களுக்கு தெரியுமா என்னன்றது எனக்கு புரியல. அவர் குழந்தை இல்லாத இருந்தது, எவ்வளோ நாட்கள் குழந்தை இல்லாத இருந்தாரோ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம சிலரை மன்னிக்கணும்.
இது இது வந்து கர்த்தர் அனுமதிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது நம்ம வாழ்க்கையில். இது எல்லாமே அனுமதிப்பாரா கர்த்தர்? என்னைய எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அனுமதிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால் அவர்கள் உங்களுக்கு மன்னிப்பார். எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாது இருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாது இருக்கும் என்றார். யோவான் இருபது இருபத்தி மூணு. நமக்கு ஏதோ பண்ணியிருப்பான், அதுதான் கரெக்ட் பர்ஃபெக்ட் விஷயம். என்னன்னா, பெற்று படிக்க வச்சு ஆளாக்கி தடுப்பூசெல்லாம் போட்டு வளர்க்குற பெற்றோராக இருப்பாங்க. இது வந்து டெசிஷன் எடுத்து வீட்டை விட்டே வந்துடுவாங்க. சில பேர் கல்யாணமும் பண்ணிருவாங்க, குழந்தையும் பெற்றுருவாங்க. அது வந்து எல்லாம் அவங்க பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அது தேவனை அறியாத காலமாக கூட இருக்கும். நீங்கள் போயிட்டு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது ஒன்று. இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் மன்னிக்க வேண்டிய ஜனங்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் மன்னிச்சே ஆகணும். அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டா நீங்கள் ஆ தீர்க்க தரிசனம் உரைக்கிறது, ஆராதிக்கிறது, ஜெபிக்கிறது, ஆவியில் நினைச்சு ஜெபிக்கிறது, அந்நிய பாஷை பேசுறது, கொடுத்து உதவுறது, தேவஸ்தாயில் நீங்கள் தரித்திருக்கிறது, இதை காட்டிலும் பிறருடைய குற்றங்களை நீங்கள் மன்னிக்கணும். மன்னிக்கிறதுக்கும் உறவாடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எனக்கு எதுவும் கசப்பெல்லாம் இல்லை. இல்லை இப்போ ஏன் மறுபடியும் போவானான்னு சொல்கிறேன்னா, மறுபடியும் போனால் மறுபடியும் அவன் தப்பு பண்ணான், மறுபடியும் அவனுக்கு பிரச்சனை, அவனை மறுபடியும் மன்னிக்கணுன்றதை விட ஆனால் வரப்போகிற லாஸ் நம்மளுக்கு நல்லா தெரியும். வசனம் அப்படி தானே நமக்கு போதிக்கிறது. பாவியாக மனுஷன் பெரிய நன்மைகளை கெடுத்து போடுவான். அந்த பாவியோட சேராதான் தான் வேதம் சொல்லுதே தவிர வேற எதுவும் சொல்ல வேதம். கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, உங்கள் கூட ஆசீர்வதிக்கப்படுவதற்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் ஜபங்கள் இருக்கலாம், உங்கள் உபவாசங்கள் இருக்கலாம், உங்கள் தான தர்மங்கள் இருக்கலாம், உங்கள் என்னென்னமோ ஆவிக்குரிய கிருபை பெற்றிருக்கலாம். ஆனால் கண்ணிகள் இருந்தால் தான் மன்னிக்க முடியும். நீங்கள் மன்னிச்சாதான் வாக்குத்தத்தம் நிறைவேறும். வாக்குத்தத்தம் நிறைவேறும். நம்ப மாட்டீங்க. இப்படி சொல்கிறான்னு நம்ப மாட்டீங்கன்னா என்னோட திருப்பி கொள்ளுங்க. யோவானில் இதை தான் வாசிக்கிறோம். இருபது இருபத்தி ரெண்டில் சொல்லப்படுகிறது என்ன? அவர்கள் மேல் ஊதி பா பரிசுத்தாய் பெற்றுக்கொள்ளுங்கள். எப்போ மேல் வீட்டு அறைக்கு முன்னாடியே சொல்கிறாரு, அவர்கள் மேல் ஊதுறாரு, பரிசுத்தாய் பெற்றுக்கொள்ளுங்க. இருபத்தி மூணாவது வருஷம் சொல்லுது, இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல பரிசுத்தாய் பெற்றுக்கொள்ளுங்கன்றாரு யோவான் இருபது இருபத்தி ரெண்டில். யோவான் இருபது இருபத்தி மூணில் சொல்கிறாரு, பாவங்களை மன்னிக்கும்படி சொல்கிறார். மன்னிக்கலைன்னா அவங்களுக்கு மன்னிக்கப்படாது இருக்கும். அவனுக்கு மன்னிக்கப்படாது இருக்கும், எனக்கும் மன்னிக்கப்படாது இருக்கும். அது மத்தேயுல வாசிக்கிறோம் ஆறு பதினாலில். எவ்வளோ தூரம் எட்டு வந்து நமக்கு தேவனுடைய அதிகாரம் நமக்கு எவ்வளோ தூரம் இருக்கிறது. அதிகாரம்னா வானத்தை திறக்கிற அதிகாரம், மழை வர வைக்கிற அதிகாரம், அக்கினியை கொண்டு வருகிற அதிகாரம் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் later stage, first first stage, primary stage. மன்னிக்கணும்.
எவ்வளோ துரோகங்கள் நீங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜீவியத்தில் கடந்து வருகிறீர்கள். ஒரு ஊழியம் செய்கிறது நிமித்தம் நன்மை பெற்றுக்கொண்டு எவ்வளோ துரோகங்கள் நடக்கிறது. எது நன்மை பெற்றதோ எதற்காக ஓடுகிறீர்களோ அவர்களே உங்களுக்கு விரோதிகளாக மாறுகிறாங்க. நீங்கள் சபிக்கிற அளவுக்கு போயிடும் அது. நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கு போன ஜனங்க அது அவங்க சாப வழியை தேடிக்கொள்றதான் வேற. நம்ம வாயிலேருந்து அவங்கள சபிக்கக்கூடாது, அவங்கள என்ன செய்யக்கூடாது, அவங்கள நொந்து கொள்ளவும் கூடாது. துன்பப்படுத்துகளுக்காக ஜெபிக்கீங்கள் தான் வேதம் சொல்லுது. அவனை சபின்னு சொல்ல, சபிக்காது இருந்தான் சொல்லுது. இப்போ இதை சபிக்கிறப்போ அவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் இதுவாவான் அதுவாவான் அப்படிலாம் சொல்கிறப்போ என்னுடைய பாவம் மன்னிப்பு நிச்சயம் ரொம்ப ஷேக் ஆகுது. உண்மையிலே கர்த்தர் பாவம் மன்னிச்சிருந்தார்னா நடக்காததெல்லாம் நடக்கும். படுத்த படுக்கையாக இருக்க திமிர்வாதக்காரன் எழுந்து நடந்து போய்கொண்டே இருக்கிறான். உடனே ஜெபித்த உடனே ரிசல்ட்டு, இயேசுவாண்டில் வந்த உடனே அவனுக்கு உடனே விடுதலை, ஒரு அற்புதம் நடக்குது. அவன் வர வழியிலெல்லாம் ரொம்ப தன்னோட சுய சோதிக்கப்படுகிறது. அதெல்லாம் நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், அதெல்லாம் இப்போ நான் சொல்ல. இப்போ இந்த மாதிரி குரூஷியலான சுச்சுவேஷனில் வந்து நம்ம வாழ்க்கை இருக்குது. கர்த்தர் தான் இறங்கணும். ஏன் இறங்க மாட்டார் ஆண்டவரே? நாங்கள் எப்படி எப்படியோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டோம், உபவாசம் ஜெபம் பண்ணி பார்த்துட்டோம், கண்ணீர் விட்டு பார்த்துட்டோம், காலில் விழுந்து பார்த்துட்டோம், கர்த்தரை சொல்கிறேன். ஆனால் ஒப்புரவாய் கூட பார்த்துட்டோம், ஆனால் ஒன்றுமே நடக்கிற மாதிரி இல்லை. ஆனால் மன்னிக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உன்னை பரிசுத்தப்படுத்திக்கொண்டா நாளை தேவனுடைய அற்புதத்தை காண்பாய். அது கொஞ்சத்தில் மன்னிக்கிறது வந்து நல்ல கையுமையுமாவே சில பேர் மாட்டியிருப்பாங்க. பண விஷயமா இருக்கும், இல்லை நம்பிக்கை துரோகமாக இருக்கும், இப்போ தாங்கிக்க முடியாத பா பாடுகள் இதெல்லாம், நம்பிக்கை துரோகம், ரொம்ப அது மனம் உடைஞ்சிருவாங்க அந்த நேரத்தில். எல்லா பிரச்சனையும் விட நம்பிக்கை துரோகம் தான் ரொம்ப பெரிய தாக்கம். நம்பி பழகுற குடும்ப உறவு முறைகளில் இந்த யோசேப்பினுடைய சகோதரன்மாரெலாம் இருந்தால் எப்படி இருக்கும்? யோசேப்பு எதனா பண்ணாரான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, தீர்க்கதரிசனம் தான் உரைச்சார். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கீங்க இல்லையா, அது ஒன்று போதும். நீங்கள் எல்லாரும் உங்களை பொல்லாதவன் என்று சொல்வதுக்கு அது ஒன்று போதும். என்னைய எப்படி சொல்கிறீங்க? அபிஷேகம் பண்ணப்பட்டா எல்லாம் எல்லாம் வருவாங்க, அவன் நிவாரணத்துக்கு வருவான். நிவாரணம் பண்ணி முடிச்சோன்னு நம்ம நம்மளுக்கு பெரிய கலவரம் உண்டு பண்ணிட்டு போயிடுவான். இதை புரிந்து தான் நடந்து கொள்ளணுமே தவிர, இல்லை இல்லை நான் உங்களுக்காக ஜெபித்திருக்கிறேன், நான் இது பண்ணியிருக்கிறேன்னா அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு பூர்ணமாகணும் வாழ்க்கையில். என்ன பூர்ணமாகணும்? எவனோ பெண் ஜாதியை கொண்டு போயிட்டான் ஐயா, அவனுக்காக போய் ஜெபக்கிறதா, அவனை ரெண்டு தட்டு தட்டி அவனை சாத்துறதை விட்டுட்டு மாம்சம்.
வேணாம் ஐயா, செய்யாதீங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் தடைப்படுது. உங்களுக்கு மனதார நீங்கள் ஆசீர்வதிச்சாலும் பயம் நம்ம ஆளுக்கு, ஏற்கனவே அவன் டெவலப் ஆகிட போகிறான்னு. ஏற்கனவே அவன் அப்படி பண்ணியிருக்கான். என்னென்ன ஆசீர்வதிச்சுன்னு அவன் டெவலப் ஆகிட்டு அவன் திருப்பி வந்து என்னை குத்து குத்துன்னு குத்துவானே ஆண்டவர், அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. அவனை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க நம்ம இன்னும் மேலே போவோம். அவனை விடவான்லாம் கேட்கக்கூடாது. மற்றவங்களை பற்றியெல்லாம் நம்ம வந்து ரொம்ப யோசிக்கக்கூடாது. அவன் என்ன தட்டில் அவன் தட்டில் என்ன இருக்குன்னா நல்ல எண்ணத்தில் பார்க்கலாம், சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு. அவன் என்ன சம்பாதிக்கிறான், அவன் என்ன, அவனுடைய வளர்ச்சி என்ன, அவனுடைய புகழ்ச்சி என்ன, அவனுடைய அபிஷேகம் என்ன, அவனுடைய மேன்மை என்ன, அது எனக்கு தேவையே இல்லைன்றேன்.